ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பே கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். செய்தொழில் சிறப்புற செய்தொழில் சிறப்புற சிந்தை தெளிவு பெற செய்தொழில் சிறப்புற சிந்தை தெளிவு பெற வைத்திடுவோனே வேத முகத்தோனே. சாகாமா பணினி பப மகசா சாகாமா பணினி பப மகசா பசனி ப மப மக சக மக கம பணி ம பணி ச நி ச பணி ம ப கம ப மக சக கம ம ப பணி ம ப பணி நி ச சக சக ச பணி ப சக ச சகம பணி சக மக ச ச ச ச பணி சனி ப ப ப ப சக மக ச ச ச ச கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பே கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும். ஐங்கரனை நினைந்து ஆரம்பமாகும் அத்தனை காரியம் அனுகூலமாகும். ஐயமில்லை வெற்றி ஐயமில்லை வெற்றி நம் வசமாகும். ஆயிரம் ஆயிரம் நன்மை உண்டாகும். சாகாமா பணினி பப மகசா சாகாமா பணினி பப மகசா பசனி ப மப மக சக மக கம பணி ம பணி ச நி ச பணி ம ப கம ப மக சக கம ம ப பணி ம ப பணி நி ச சக சக ச பணி ப சக ச சகம பணி சக மக ச ச ச ச பணி சனி ப ப ப ப சக மக ச ச ச ச கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பே கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும்.